ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா பேசுவாங்கங்க. அவங்க எல்லாம் ஓடி போறவங்க, ஓடி போறவங்க பேசுறத ஒரு பிரச்சனை வரும்போது, கமான் சபையே, ஒரு பிரச்சனை வரும்போது உன்னை விட்டு ஓடி போறவங்க பேசுற வார்த்தையை மைண்ட்ல வைக்காத. எந்த பிரச்சனையிலும் உன் கூட நிக்கிறவர் பேசுற வார்த்தை இருக்கல்லவா, அதை பிடித்து கொண்டு நில்லு. நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன் கூட இருப்பேன்னு சொன்னார் அல்லவா, அவர் சொன்ன வார்த்தையை பிடிச்சிட்டு நில்லு. Thank you Holy Spirit. பெலிஸ்தியன் மூடி போடுகிறவன், அவன் மூடி போட்டது திறப்ப திரும்ப திறக்க ஈசாக்கே நீ நிக்கணும். அதுக்குதான் உன்னை கர்த்தர் காக்கிறா. ஹூடா கரபா சந்தரா. ஈசாக்கு கழுத்துல கத்தி வைக்கப்பட்டவன். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் இவன் கதை முடிய வேண்டியது, ரெண்டாய் பீறி போடப்பட வேண்டியவன். ஆனால் ஆண்டவர் சொன்னார், என் பிள்ளை ஆண்டவர் மேல கையை வைக்காதென்றார். ஏன் ஆண்டவரே? ஏன் ஆபிரகாமே, நாளைக்கு உன் கதை முடிஞ்சதுக்கு அப்புறம் பெலிஸ்தியன் கை திரும்பவும் ஓங்கும். அந்த ஓங்கின கையை முறியடிக்க இந்த ஈசாக்கு வாழ வேண்டியது அவசியம். எத்தனை மரண கண்ணியிலிருந்து, மரண வாசலிலிருந்து, மரண விளிம்பிலிருந்து உன்னை தூக்கி விட்டது எதற்கு தெரியுமா? உன் வாழ்க்கையில், உன் குடும்பத்தில் தேவன் ஏற்றின விளக்கு அது கர்த்தருடைய வருகை மட்டும் தொடர வேண்டும் என்பதற்காக தலைமுறை தலைமுறையாய் அடைக்கலமானவர் நாம் ஆராதிக்கிற தேவன். முற்பிதாக்கள் இந்த தீபம் இந்த ஆபிரகாமோடு அணைந்து விடுமோ?
எங்கள் பரிசுத்த தெய்வம் நீரே.
இல்ல, ஈசாக்கை தந்திருக்கிறார். அவன் பெலிஸ்தர் அதை திரும்ப மூடி போட்டாலும் அவன் திறப்பான், அவனை கொண்டு செய்வார்.
தலைமுறை தலைமுறையா எங்கள் அடைக்கலமானீரையா.
உன்னை கொண்டு செய்ததை காட்டிலும் உன் பிள்ளையை கொண்டு செய்கிற காரியம் அதிகமாக இருக்க போகிறது. ஆபிரகாமை கொண்டு நடப்பித்ததை காட்டிலும் ஈசாக்கை கொண்டு நடப்பிக்கிறது பெரிதாக இருக்கும்.
முற்பிதாக்கள் ஆராதித்த எங்கள் பரிசுத்த தெய்வம் நீரே.
நீ நிக்கணும், தேவ சமூகத்தில் நிக்கணும். தலைமுறை தலைமுறை தலைமுறை.
தலைமுறை தலைமுறையா எங்கள் அடைக்கலமானீரையா. முற்பிதாக்கள் ஆராதித்த எங்கள் பரிசுத்த தெய்வம் நீரே.
ஜீசஸ்.